ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு குணம் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்கக்கூடிய குணம் சுதந்திரம், இண்டிபெண்டன்ஸ். இந்த சுதந்திரம் அப்படின்னும் பொழுதே நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சது தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். இந்த சுதந்திரத்திற்காக அந்த காலத்துல வீரர்கள், வீராங்கனைகள் அந்த மாதிரி சுதந்திரத்துக்காக போராடினவங்க நிறைய பேரோட உயிர் தியாகம், அதன் மூலமாக இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இந்த சுதந்திரம் வாங்குறதுக்கு யாரெல்லாம் போராடினாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நாம நம்மளுடைய உண்மையான நன்றி உணர்வை மனதார தெரிவிச்சுக்கிறோம். இப்ப 75 வருடங்கள் ஆயிடுச்சு சுதந்திரம் அடைஞ்சு. பாரதியார் பாடினார, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. அந்த மாதிரி ஆனந்த சுதந்திரம் அடைஞ்சிட்டோமா அப்படின்னா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. அந்த காலத்துல என்ன எதிர்பார்த்தாங்க? சுதந்திரம் அடைஞ்சிட்டா நம்ம மகாத்மா காந்தி கூட நினைச்சாரு ராமராஜ்யம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒண்ணு நம்மளுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, உண்மையான சுதந்திரம் எது? எது உண்மையான சுதந்திரம் அப்படின்னா, இந்த தீய குணங்களிலிருந்து விடுபடுவதுதான் உண்மையான சுதந்திரம். காமம், கோபம், பேராசை, பற்றுதல், அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தீய குணங்களிலிருந்து என்று நாம் சுதந்திரம் அடைகின்றோமோ அதுதான் உண்மையான சுதந்திரம் ஆகும். இதுதான் உண்மையான ராமராஜ்யம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். அயோத்தியால ராமர் கோவில் திறக்கப்படுகின்ற நாள். இப்ப நாம அந்த ராமரையும் கூட சேர்ந்து நினைக்கலாம். இந்த ராம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிவராம், அனைத்து ஆத்மாக்களின் தந்தை. அவர்தான் நம்மளுக்கு உண்மையான சுதந்திரத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். இப்ப நாம ராமாயணத்துல பார்த்திருக்கோம், சீதையை மீட்பதற்காக ராஜா ராம் வருவார, வந்து சண்டைலாம் போட்டாரு. அப்ப லாஸ்ட் நாள் ராவணனோட ராம் மோதுறாரு. அப்ப இந்த ராவணனுக்கு தசானந்த அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. காரணம் 10 தலைகளை உடையவர்.
அப்ப ஒரு ஒரு தலையா எடுக்கிறாரு, ஒரு ஒரு தலையா வந்து ஒட்டிக்குது. அப்ப அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்பதான் வந்து விபீஷ்ணன் வந்து சொல்றாரு, ராவணனோட தம்பி இவர் வந்து ஒரு வரம் வாங்கி இருக்கிறாரு, அவருடைய உயிர் வந்து அவருடைய உடல்ல நாபில தொப்புள்ள இருக்கு, நீங்க அங்க அம்பு போடுங்க, அந்த தசானந்த் இறந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ராம் வந்து தொப்புள்ள அம்பு போடுறாரு. தசானந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ராவணன் மரணம் அடைகின்றார். அந்த நாளே தான் எல்லாரும் தசரா அப்படின்னு செலிப்ரேஷன் வருஷா வருஷம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால ராவண ராஜ்யம் அழிந்து விட்டதா அப்படின்னா அழியல. ராமராஜ்யம் வந்து விட்டதானா வரல. உண்மையான ராமராஜ்யம் எங்க இருக்கு? அந்த நாபி அப்படிங்கிறது எதை குறிக்கின்றது? இந்த 5 விகாரங்கள் ஆண் பெண் இரு பாலாருக்கும் இருக்கு. அந்த நாபி அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா பாடி கான்ஷியஸ், தேக அபிமானம். நான் யார் தெரியுமா? அந்த நான் அப்படிங்கிறத விடாத வரைக்கும் இந்த உலகம் இப்படிதான் இருக்கும். உண்மையான சுதந்திரம் நான் அப்படின்ற தேக உணர்வுல இருந்து விடுபடுறது தான் உண்மையான சுதந்திரம் ஆகும். கீதையில சொல்லப்பட்டிருக்கு, சர்வ தர்மானி பரித்தியஜ மாமேகம் சரணம் விருஜ. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த தேகத்தினுடைய அனைத்து தர்மங்களையும் மறந்து என் ஒருவனிடம் சரணாகதி அடையுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த தேகத்தோட தர்மம் அப்படின்னா என்ன? ஜாதி, மதம், இனம், மொழி, நேஷ்னாலிட்டி, ஆண் பெண் அப்படின்ற ஜெண்டர், இது எல்லாமே தேகத்தோட தர்மம். இதை வந்து நீங்க தியாகம் செய்யுங்க. அதுக்கப்புறம் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து, இந்த உடல் அழியக்கூடியது, ஆனால் இந்த அழியக்கூடிய உடலை வழி நடத்தக்கூடியது அழிவற்ற ஆத்மா. ஆத்மா ஜோதி சொரூபமா இருக்கு, அவிநாசி என்று உணர்ந்து தந்தையாகிய இறைவனை எப்ப நாம நினைக்கிறோமோ அதன் பிறகுதான் ராம ராஜ்யம் வரும். இந்த ராவண ராஜ்யத்திற்கு ஒரு முடிவு வரும். அதாவது தீய குணங்களை அழிப்பதற்கு ஆத்மாவுக்கு சக்தி வேணும். இப்ப ஆத்மா அப்படின்ற பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆயிருக்கு. இதை சார்ஜ் பண்ணணும்னா கண்டிப்பா ஆத்மா வந்து பரமாத்மாவை நினைச்சாதான். ஏன்னா பரமாத்மா பவர் ஹவுஸ். நாம ஒரு காலத்துல ஃபுல் சார்ஜ் பேட்டரியா இருந்தோம். அப்ப இந்த உலகமே ராமராஜ்யமா இருந்தது. ஆனால் இன்று பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆயிருக்கு. எங்க இருந்து ராவணனை எதிர்க்கிறது? இப்ப கோவப்படக்கூடாதுன்னு யாருக்கு தெரியாது? குழந்தைக்கு அவ்வளோ கோவம் வருது. இப்ப ஏன் விட முடியல? தீய குணங்கள் இருக்கிறதுனால நம்மளுக்கும் கஷ்டம், மற்றவங்களுக்கும் கஷ்டம். நல்லாவே தெரியும் இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு, இருந்தாலும் அதை விட முடியல. காரணம் நம்மளுக்குள்ள அந்த பவர் இல்லாம போயிடுது.
சோல் பவர், will பவர்னு சொல்லுவோம். அந்த ஆத்மா பலம் இழந்து போனதுனால தான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட டென்ஷன் ஆயிடுறோம், கோவப்படுறோம். இப்ப இதுலேருந்தெல்லாம் விடுபடணும்னா ஆத்மாவை சார்ஜ் பண்ணணும். ஆத்மாவை சார்ஜ் பண்ணக்கூடிய பவர் ஹவுஸு பரமாத்மா காட் சிவா. அவரை தான் நம்ம சிவராம் அப்படின்னு சொல்றோம். ஆத்மா ராம் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து ஆத்மாக்களின் இறைவன். இறைவன் யாரு? இறை தந்தை. அவர் அவங்கவுங்க ரிலீஜியன்ல ஒரு ஒரு பேர் சொல்லி வச்சுக்கிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இறைவன் ஒருவனே, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில வாழ்ந்த ஒரு சித்தர் திருமூலரோட திருமந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நாம் அனைவரும் ஆத்மா அப்படின்ற குலத்தை சார்ந்தவர்கள். அந்த தேவன் அப்படிங்கிறவர் அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாவார். தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது ஆத்மால இருக்கிற விகர்மம் எல்லாமே விநாசமாகும். கூடவே தீய குணங்கள் நீக்கப்படும், நறுகுணங்கள் வரும். ஏற்கனவே நம்மளுக்குள்ள நறுகுணங்கள் இருக்கு. இந்த மேல இந்த எப்படி வந்து இந்த வைரம் வெட்டி எடுக்கும் பொழுது கருப்பா இருக்கும், அதை பட்டை தீட்ட தீட்ட ரியல் டைமண்ட் வெளியில வரும். அது போல ஒவ்வொரு சோலோ ரியல் டைமண்டு தான், நற்குணங்கள் நிறைஞ்ச ஆத்மா தான். அதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தீய குணங்களை யோக அக்னியில நம்ம பட்டை தீட்டும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உண்மை தன்மை வெளிப்படும். இதுதான் உண்மையான சுதந்திரம். உண்மையான சுதந்திரம் என்பது நற்குணங்களோடு வாழ்வது தான், வேற ஒண்ணுமே இல்லை. அமைதியா இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, அன்பா இருக்கிறது, நம்மகிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களை மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்றது, இதுதான் உண்மையான சுதந்திரம். இதுதான் உண்மையான ராமராஜ்யம். கூடிய விரைவில் இந்த ராமராஜ்யம், உண்மையான சுதந்திரம் இதே பாரத நாட்டில் மீண்டும் வரும் என்று நம்ம வந்து பிரார்த்தனை செய்யலாம், யோகா பண்ணலாம், meditation பண்ணலாம். அவசியம் அந்த ராமராஜ்யம் இந்த பாரத பூமியில் மீண்டும் வரும். நம்மளுக்குள்ள சின்ன மாற்றம் கொண்டு வந்தாலே போதும். தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்யணும். இதுதான் ராஜயோக தியானம். ஒவ்வொருத்தருமே இது செய்யணும். அப்ப நம்மளுக்குள்ள இந்த நறுகுணங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். நல்லது. அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாந்தி.